அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி எபிசோடு முக்கியமாக அதை பற்றி பேசணுங்க. ரெண்டு நாளாக என்னால் பேச முடியல, எல்லாருமே மன்னிச்சுக்கோங்க. நிச்சயமாக இனிமேல் தொடர்ந்து நம்ம வீடியோ போடுறோம், சரிங்களா? ஆனால் வந்து இன்றைக்கி எபிசோடில் வந்து பர்ஸில் வந்து காசு வந்து காவேரி வச்சாங்க பார்த்தீங்களா? அதை விஜய் பார்த்துட்டு வந்து என்ன சொன்னார், நான் காசு எதுவுமே இல்லாமல் வந்தேன் நினச்சியா காவேரி? என் பொண்டாட்டியை பார்த்துக்கணும், பிள்ளைய பார்த்துக்கணும் இல்லையா? வெறும் ஆளாக வந்தால் எப்படி? அதனால் வந்து நான் பணம் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கேன், நீ ஒன்றும் அதை வரி பண்ணிக்காத, விட்டுரு அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். அது சூப்பருங்க, பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காவேரியுமே கொஞ்சம் அமைதியாயிருவாங்க. இப்போ அப்போ நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, காவேரி பொறுமையாக இருங்க, நீங்கள் அப்பள பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது புரியுது, ஆனால் விஜய்க்கும் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக அவர் பிஸ்னஸ் தான் பண்ணுவார், கண்டிப்பாக அவர் கம்பெனி தான், அவருக்கு அவரோட கம்பெனி தான். இப்போ கொஞ்ச நாளில் பாருங்களேன், இந்த அன்பால் ஏதாவது ப்ராப்ளம் வரும், மறுபடியும் கம்பெனியில் போய் உட்காருவார் நம்மளோட விஜய். அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறதான். நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அதை ஃபாலோ பண்ணி போனாலே நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது டைம் அப்படிங்கிறதான். விஜய் வந்து இது வேலைக்கெல்லாம் போக மாட்டார், கண்டிப்பாக வந்து பிஸ்னஸ்மேன் தான் ஆவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.